ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தா 5 பேர் உள்ள வந்தாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் போர்ச்சுகல் இந்தியாவுக்கு வராங்க. போர்ச்சுகீசியர்கள் எங்க இருந்து வராங்க அப்படின்னா போர்ச்சுகல் அப்படின்ற நாட்டுல இருந்து பயணம் பண்றாங்க. அவங்க போர்ச்சுகல் நாட்டுல இருந்து பயணத்தை தொடங்கி எங்க வராங்க அப்படின்னா இங்க இருந்து இந்தியாவுக்கு வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி முதல் முதல்ல கடல் பயணத்தை தொடங்கினவர் யாருன்னா கொலம்பஸ் தான். கொலம்பஸ் தான் கடல் பயணத்தை ஐரோப்பால தொடங்கினாரு. பட் அவர் என்ன ஆயிடுச்சுன்னா காத்து திசையினால அவர் இங்க இருந்து வந்து இங்க போய் இறங்கிட்டாரு. ஸோ இங்க வந்து வந்து மேற்கிந்திய தீவுகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியால இங்க இறங்கிட்டு இந்தியான்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஃபியூச்சர்ல வந்தவங்க இந்தியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, நம்ம முன்னாடி கண்டுபிடிச்சது என்ன தப்பா போயிடும் இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னா இந்த ஐரோப்பாக்கு இது வந்து கிழக்கு, இங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இது கிழக்கு, இது மேற்கு. அப்ப ஐரோப்பாக்கு கிழக்கு இருக்கிறதுனால இதை வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுகளும் வரும்போது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, போர்ச்சுகல் கிழக்கிந்திய கம்பெனி, பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி. ஏன் கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்றாங்கன்னா ஆல்ரெடி இங்க கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம, இதை இந்தியான்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப இந்தியா இங்க ஒரு இந்தியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதை வந்து நம்ம மாத்த முடியாது இல்லையா, அவங்க தப்பா போயிருக்காங்க. இதை கிழக்கு இந்தியானோ இதை மேற்கு இந்தியான்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை வந்து வெஸ்ட் இண்டீஸ், மேற்கு இந்தியா அப்படின்னு சொல்லுவோம், இதை கிழக்கு இந்தியான்னு சொல்லுவாங்க. அதனால இவங்க எங்க வராங்க, கிழக்கு இந்தியாவுக்கு போறதுனால ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்லுவோம். சோ ஏன் கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்றோம்னா இந்த நாட்டுகளுக்கு கிழக்குல இந்தியா அமைஞ்சிருக்கனால கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் போர்ச்சுகல் நாட்டுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 1487ல பார்த்தலோமியோ டயஸ், நம்ம அந்த இதுல பார்க்கலாம். 1487ல பார்த்தலோமியோ டயஸ் இங்க இருந்து போர்ச்சுகல்ல இருந்து கிளம்புறாரு. கிளம்பி எங்க வராரு அப்படின்னா இந்த ஆப்பிரிக்காவுடைய தென்கோடி முனைக்கு வராரு. சரியா, இந்த பாயிண்ட்டுக்கு வராரு. இங்க வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடம் நீங்க பார்த்தாலே தெரியும், மிகப்பெரிய கடல்கள். இந்த பக்கம் ஒரு கடல், கீழே ஒரு கடல், மேல சைடுல ஒரு கடல் இருக்கு. கடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸா காத்தடிச்சிட்டு இருக்கும். இந்த காத்து என்ன ஆகும்னா சடனா நிலம் வரும்போது பெரிய நிலம் இருந்துச்சுனாலே கடலும் நிலமும் ஒண்ணு சேர்ற இடத்துல பாத்தீங்கன்னா மவுண்டன்ஸ் இருக்கும், கண்டிப்பா மலைகள் இருக்கும். அந்த மலைகள்ல மோதி காத்து திரும்புறதுனால என்ன ஆகும் அப்படின்னா காற்று சுழல ஆரம்பிச்சிடும். காற்று சுழல ஆரம்பிக்கும் போது சூறாவளி அதிகமா இருக்கும். ஒரு இடத்துல சூறாவளி அதிகமா இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்த நம்ம கடந்து போறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி பார்த்தலோமியோ டயஸ் அவர் கூட வந்தவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சூறாவளியில மாட்டி இறந்து போயிருவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாரு இவர், இந்த இடத்த தாண்டி போக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு புயல் முனை அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டு என்ன பண்றாரு, திரும்ப நாட்டுக்கு போயிடுவார். அப்ப இந்த இடத்த புயல் முனைன்னு பேர் வச்சா அடுத்து யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. சரியா. இன்னொன்னு பார்த்தலோமியோ டயஸை ஆதரித்த அரசர் யாருன்னு கேட்பாங்க, இரண்டாம் ஜான். நம்ம நோட்ஸ்ல இருக்கு, நம்ம பார்க்கலாம். அடுத்து நான் பின்னாடி வந்த அரசர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கு நன்னம்பிக்கை முனை அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. இப்ப நன்னம்பிக்கை முனையை கடந்துட்டா என்ன பண்ணலாம், இந்தியாவுக்கு போயிடலாம்னு சொல்லிடுவாங்க. அந்த அடிப்படையில ரெண்டாவது வாஸ்கோட காமா, இந்த பச்சை கலர் லைன் இருக்குல்ல, அதான் வாஸ்கோட காமா இந்தியாவுக்கு வந்த லைனு. சிவப்பு கலர் இந்தியாவுக்கு வந்துட்டு அவர் திரும்பி போன லைன். சரிங்களா. அப்புறம் என்ன பண்றாரு, வாஸ்கோட காமா அப்படியே வந்து தன்னை நன்னம்பிக்கை முனையை கடந்துட்டு எங்க போறாரு அப்படின்னா இந்த மொசாம்பிக் நாட்டுல போய் ஸ்டே பண்றாரு. அங்க போய் தங்கினதுக்கு அப்புறம் அங்க வரக்கூடிய இந்திய வியாபாரிகள் இங்க ஆப்பிரிக்க நாடுகள்ல வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வியாபாரியோட ஹெல்ப் மூலியமா என்ன பண்றாரு, இந்தியாவுக்கு பயணம் பண்றாரு. இந்தியால கள்ளிக்கோட்டை இப்ப இருக்கக்கூடிய கோழிக்கோடு அப்படின்ற இடம், அத மன்னர் சாமரின் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. சாமரின் பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுத்து இவர் போய் அங்க போய் தங்குவாரு. சோ இந்தியாவிற்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர் யாரு அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் போர்ச்சுகீசியர் யாரு அப்படின்னா வாஸ்கோட காமா. எப்ப வந்தாருன்னு சொன்னா 1498 மே 23 அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, 1498 மே 23 வாஸ்கோட காமா எங்க வந்தாரு? கள்ளிக்கோட்டை. வரவேற்ற மன்னர் சாமரின். சரியா, சாமரின் அரசவைக்கு வந்தார். இப்ப சாமரின் அரசவைக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க தங்கியிருந்து நிறைய உபசரிப்பு பண்ணதுக்கு அப்புறம் அவர் அங்கிருந்து பொருட்களை வாங்கிட்டு மறுபடியும் இங்கிலாந்து போனாரு. இங்கிலாந்து போய் விற்கும் போது அவர் வாங்கின பொருட்களுக்கு 60 மடங்கு லாபம் கிடைச்சது. சரியா, 6 டைம்ஸ் அளவுக்கு லாபம் கிடைச்சது. 60 மடங்கு லாபம் கிடைச்சா சும்மா இருப்பாங்களா? திருப்பி அடுத்தடுத்து பயணம் பண்ணாங்க. அந்த மாதிரி அடுத்த அடுத்த பயணங்கள் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா இவங்களுடைய இது வந்து முதல்ல ஒரு வணிக மையமா இருந்தது. அப்ப வணிக மையம் அதிகரிச்சாங்க. அப்புறம் ஆளுநர்கள் போடுறாங்க. அப்புறம் ஆளுநர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா நில எல்லையை விரிவுபடுத்தி ஆளும் தன்மைக்கு மாறுறாங்க. இப்படிதான் ஒரு ஒருத்தர் என்ன பண்ணா ஆளக்கூடிய நிலைமைக்கு என்ன வர்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதை வந்து நோட்ஸா நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் போர்ச்சுகல் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் போர்ச்சுகல் நாட்டுல இருந்து பயணம் பண்ணாங்க. இந்தியாவுக்கு முதன் முதல்ல கடல் வழியை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் காட்டியவர் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள் தான். இங்க வந்து அரசர் வந்து ஹென்றி அப்படின்றவர் ஒருத்தர் இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் சாகச பயணங்கள் மேற்கொள்றாங்களோ அந்த மாதிரி ஆர்வம் இருக்கக்கூடியவங்களுக்காக ஒரு சயின்டிபிக் ஸ்கூல் ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாரு. அறிவியல் முறையில் அமைந்த பள்ளிக்கூடம் ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த பள்ளிக்கூடத்துல யார் வேணாலும் படிக்கலாம். சரியா, அந்த மாதிரி சாகச பயணங்கள் மேல அவருக்கு ஆர்வம் இருக்கனால அவர் வந்து மாலுமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் மாலுமி கிடையாது உண்மையிலேயே, அதனுடைய ஆர்வத்தினால இவர் வந்து மாலுமி ஹென்றின்னு சொல்லுவாங்க. இவர் தான் போர்ச்சுகலுடைய அரசர். இவர் தான் என்ன பண்ணுவாருன்னா அவங்களை ஊக்குவிப்பாங்க. அந்த அடிப்படையில இவர் வந்து சாகச பயணங்கள் மேற்கொள்றதுக்காக என்ன பண்றாரு, பள்ளி அறிவியல் முறையில் அமைந்த ஒரு பள்ளி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் 1487ஆம் ஆண்டு போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியோ டயஸ், இது ரொம்ப முக்கியம். பார்த்தலோமியோ டயஸ் அப்படின்றவர் தென்னாப்பிரிக்காவுடைய தெற்கு முனையை அடைந்தார். அவர் ஆதரிச்ச மன்னர் யாருன்னு கேட்பாங்க, இரண்டாம் ஜான். சரியா, வாஸ்கோ பார்த்தலோமியோ டயஸை ஆதரித்த மன்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் ஜான். இப்ப இவர் என்ன பண்றாரு, தென்னாப்பிரிக்காவோட தெற்கு முனையை அடைஞ்சிட்டாரு. அந்த முனைக்கு புயல் முனைன்னு பெயர் வச்சுட்டு திரும்பிட்டார். அந்த முனையை தான் பின்னாடி நம்ம என்ன சொன்னோம், நன்னம்பிக்கை முனைன்னு சொன்னோம். சரியா, நன்னம்பிக்கை முனையை கடந்து போயிட்டா என்ன பண்ணலாம், இந்தியாவுக்கு போயிடலாம்னு சொன்னாங்க. அப்ப நன்னம்பிக்கை முனையை கடந்துட்டு இந்தியாவுக்கு வந்தவர் யாரு அப்படின்னா வாஸ்கோட காமா. சரி, அப்ப வாஸ்கோட காமா என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நன்னம்பிக்கை முனையை கடந்துறாரு. கடந்ததுக்கு அப்புறம் தென்னாப்பிரிக்காவுடைய தெற்கு முனையை அடைந்து அங்கிருந்து என்ன பண்றாரு, மொசாம்பிக் போறாரு. நம்ம சொன்ன மொசாம்பிக் போயிட்டு அங்கிருந்து ஒரு இந்திய பயணி ஒருத்தர், வியாபாரி ஒருத்தருடைய என்ன சொல்ல ஹெல்ப்ஃபுல் மூலியமா இந்தியாவுக்கு வந்தாருன்னு சொன்னா. அப்போ அங்க இருக்கக்கூடிய இந்திய மாலுமி ஒருவருடைய உதவியோடு என்ன பண்றாருன்னா 1498 கள்ளிக்கோட்டையை அடைந்தார். 1498 மே 23, மே 23 என்ன பண்றாரு, கள்ளிக்கோட்டைக்கு வராரு. கள்ளிக்கோட்டையை இவரை வரவேற்ற மன்னர் யாருன்னு கேட்பாங்க, மன்னர் சாமரின். சரியா? வாஸ்கோ முதல் இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர் யாருன்னு கேட்டா போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் போர்ச்சுகீசியர் யாருன்னு கேட்டா வாஸ்கோட காமா. வாஸ்கோட காமா முதல் இந்தியாவுக்கு எங்க வருகை தந்தார்னா கோழிக்கோடு அல்லது கள்ளிக்கோட்டை. இந்தியாவுக்கு அவர் ஆதரிச்ச அதை வரவேற்ற மன்னர் யாருன்னு கேட்டா சாமரின். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். சரியா? அடுத்து இவரும் இதே மாதிரி வாஸ்கோட காமா ஃபாலோ பண்ணிட்டே பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி ரெண்டு ஒருத்தர் வர்றாரு. அவர் பேர் வந்து பெட்ரோ அல்வாரிஸ் காப்ரல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரெண்டாவதா இவரை ஃபாலோ பண்ணிட்டு பெட்ரோ அல்வாரிஸ் காப்ரல் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா வாஸ்கோடகாமா வந்த வழியிலேயே என்ன பண்றாரு, 13 கப்பல்கள்ல 100 வீரர்களோட இந்த வருவாரு. 1500ஆம் ஆண்டு கள்ளிக்கோட்டையை வந்திருந்தார். அப்புறம் வாஸ்கோட காமா என்ன பண்றாருன்னா செகண்ட் டைம் மறுபடியும் இந்தியாவுக்கு வராரு. எப்போ அப்படின்னா 1501ல செகண்ட் டைம் இந்தியாவுக்கு வராரு. ரெண்டாவது டைம் வரும்போது பாத்தீங்கன்னா இங்க அவங்களுடைய ட்ரேட் சென்டர்ஸை நிறுவுறதுக்கான அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. அப்படி வரும்போது தான் கண்ணனூர்ல ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் 1505, 1505ல கண்ணனூர்ல முதல் வர்த்தக மையத்தை ஆரம்பிச்சார். அப்ப போர்ச்சுகீசியருடைய ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் முதல் வர்த்தக மையம் எங்க ஆரம்பிக்கப்பட்டதுன்னா கண்ணனூர் 1505. அதுக்கப்புறம் கள்ளிக்கோட்டை, கொச்சின் இந்த இடங்கள்லாம் வர்த்தகத்தை ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் ஒரு ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கும் போது மன்னர் சாமரனுக்கு இவருக்கு இடையில ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைனால சாமரின் வந்து இவர் மேல போர் தொடுப்பாரு. அப்படி போர் தொடுக்கும் போது போர்ச்சுகீசியரால இவர் தாக்கப்பட்டுருவாரு, தாக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டுருவாரு. அதுக்கப்புறம் கொச்சின் போர்ச்சுகீசியருடைய முதல் தலைமையிடம், ரொம்ப முக்கியம், போர்ச்சுகீசியர் கம்பெனியின் முதல் தலைநகரமாக இருந்தது எது அப்படின்னா கொச்சின். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1530ல நினோடு குன்கா அவர் வந்து கோவா கைப்பற்றுவாரு. கோவா கைப்பற்றினதுக்கு அப்புறம் கொச்சின்ல இருந்து கோவாவை தலைநகரத்துக்கு மாத்திடுவாங்க. அப்போ கோவா வந்து ரெண்டாவது போர்ச்சுகீசியரோட தலைநகரம். இதுக்கப்புறம் நிரந்தர தலைநகரம் கோவா தான். சரிங்களா? அடுத்து மூணாவது முறையா இவர் வந்து எப்போ வருவாருன்னா 1524ல வாஸ்கோட காமா இந்தியாவுக்கு வருவாரு. வரும்போது என்ன ஆகும்னா கொச்சியிலேயே உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிடுவாரு. இங்கேயே அவர் வந்து அடக்கம் பண்ணிடுவாங்க, நல்ல அடக்கம் பண்ணிடுவாங்க. இப்ப இது வரைக்கும் இருந்தது வந்து பாத்தீங்கன்னா வாஸ்கோட காமா வருகை தந்த கான்செப்ட். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இடத்துல வருகை தரும்போது அப்ப கிட்டத்தட்ட 24 வருஷம் ஒவ்வொரு தடவை வருகை தரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரேட் சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. இந்த போர்ச்சுகல் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க கம்பெனி, போர்ச்சுகல் பிரெஞ்சு எல்லாம் பாத்தீங்கன்னா அரசு கம்பெனி, ஆங்கிலேயர் வந்து தனியார் கம்பெனி. சரிங்களா? அரசு கம்பெனி இந்தியாவுக்கு வர்றதுனால என்ன பண்றாங்கன்னா அங்க இங்க அவங்க ட்ரேட் வணிக மையங்கள் அதிகமாகும் போது இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆளுநர்களை நியமனம் பண்றாங்க. சரி, அந்த மாதிரி இந்தியால போர்ச்சுகீசியர்கள் அவங்களுடைய நிலப்பகுதி மேல ஆளுநர் நியமனம் பண்றாங்க. அந்த மாதிரி நியமனம் பண்ண முதல் ஆளுநர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. போர்ச்சுகீசியர்களின் முதல் ஆளுநர், போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் நியமனம் செய்யப்பட்ட முதல் ஆளுநர் யாருன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. 1505ல இருந்து 1509 காலகட்டத்துல இவர் இது அனுப்புறாங்க. சரியா? இது ரொம்ப முக்கியம். 1505 இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் யாரு அப்படின்னா இவர் தான். இப்ப இவர் வந்தோடனே என்ன பண்றாரு அப்படின்னா நிறைய பாலிசிஸ் மேக் பண்ணுவாங்க. ஒரு ஆளுநர் வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம எப்படிலாம் அந்த நிலப்பரப்பை அதிகரிக்கலாம் அப்படின்றதான் அவங்களுடைய இது. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரு நம்மளுடைய கடல் இது வந்து பலப்படுத்துறாங்களோ, நிலப்பகுதியை அதிகரிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய அந்த ஆட்சி எல்லையை அதிகரிக்கணும், போர்ச்சுகீசியருடைய அதிகார மையத்தை, அதாவது வணிக மையங்களை அதிகப்படுத்தணும்னு இவர் நினைப்பாரு. அப்ப என்ன பண்றாருன்னா இவர் கட்டுப்படுத்தலாம்னு நினைப்பாரு. ஆனா இவர் பெரிய படைகளை வந்து நிலப்படை ஒரு காலாட்படையை கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பெரிய படை வேணும், ஒரு பகுதியை கட்டுப்பாட்டுல வைக்கணும்னா முதல்ல ஒரு பெரிய படை வேணும். காலாட்படை கொண்டு வந்தா நிலத்துல போய் சண்டை போடணும்னா பெரிய விஷயமா இருக்கும். அதனால இவர் என்ன பண்றாருன்னா இந்த இந்தியாவில இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதியை அவர் கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னா எல்லா பேரும் மேக்சிமம் இங்க வரக்கூடியவங்க வர்த்தகர்கள், வணிகம் செய்யும் நோக்கத்தோட வராங்க. அப்ப இந்த பகுதியை கடந்து போகணும் அப்படின்னா இந்திய பெருங்கடல்ல கலந்துதான் போகணும். அப்ப இந்திய பெருங்கடலை தன்னுடைய கட்டுப்பாடுல வச்சுக்கிட்டுனா என்ன பண்ணலாம், மீதி பேர் இந்த பக்கம் பயணம் பண்ணும்போது இவருடைய அனுமதி இல்லாம யாருமே போக முடியாது இல்லையா? அதனால இவர் பின்பற்றப்பட்ட கொள்கை வந்து நீல நீர் கொள்கை. சரியா? அப்போ பிரான்சிஸ்கோ டி அல்மைடா ஒரு கொள்கை ஃபாலோ பண்றாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீல நீர் கொள்கையை பின்பற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ப்ளூ வாட்டர் பாலிசின்னு சொல்லுவோம். நீல நீர் கொள்கையை பின்பற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மைடா. சரியா? அதுக்கப்புறம் என்ன ஆகுனா இவர் இந்திய பெருங்கடலை முழுசா கட்டுப்பாடுல வச்சுக்கலாம். ஏன்னா போர்ச்சுகீசியர் கடற்படை ரொம்ப வலிமையான படை. அதனால அவங்க என்ன பண்ண முடியும், இந்த கடலை வந்து அவங்க கட்டுப்பாடுல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சரியா? இப்ப என்ன ஆகுனா இந்த பக்கம் வணிகம் பண்ணிட்டு போனா மத்த ஆட்கள் வந்து இதனால பாதிக்கப்படுவாங்க. அதனால அரேபியர்களுடைய ஏகபோக வர்த்தகத்தை இது தடை பண்ற மாதிரி இருக்கும். சரியா? அதனால இவங்களுக்கும் அரேபியர்கள், துருக்கியர்கள், எகிப்தியர்கள் இவங்களுக்கு எதிராக என்ன ஆகும் அப்படின்னா போர்ச்சுகீசியர்களுக்கு இவங்களுக்கு சண்டை நடக்கும். இதுல ஆல்ரெடி பிஜப்பூர், குஜராத் சுல்தான்கள் போர்ச்சுகீஸ்க்கு எதிராக எகிப்து மற்றும் துருக்கி சுல்தான்களுக்கு ஆதரவு அளித்ததுன்னு சொல்றாங்க. இங்க பக்கத்துல இருக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த பிஜப்பூர் குஜராத் சுல்தான்கள். இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களும் வர்த்தகம் செய்ய முடியாது. ஏன்னா யாரு வர்த்தகம் பண்ணணும்னாலும், யாரு கப்பலை கடல்ல எடுத்துட்டு போகணும்னாலும் யார்கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பிரான்சிஸ்கோ டி அல்மைடா கிட்ட வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த அளவுக்கு அவர் என்ன பண்றாரு, படைப்பலத்தை பெருக்கி வச்சுறாரு. இப்ப இதனால என்ன ஆகும்னா இவங்க ரெண்டு பேருக்கு நடையில பெரிய சண்டைகள் நடக்கும். அப்படி சண்டை நடக்கும்போது ஃபர்ஸ்ட் சாவல் அப்படின்னு ஒரு இடம், இந்த சாவல் பக்கத்துல சண்டை நடக்கும்போது அல்போன்சோ இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மைடாவுடைய பையன் அவர் என்ன பண்ணுவாருன்னா போர்ல முஸ்லீம் படைகளால தோற்கடிக்கப்பட்டுரும். அதுல வந்து அல்மைடாவோட பையன் என்ன பண்ணுவாரு, கொல்லப்பட்டுருவாரு. சரியா? முஸ்லீம் படைகள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்நிலையில் சாவலுக்கு அருகில் நடைபெற்ற கடற்போரில் முஸ்லிம் கூட்டுப்படைகள் போர்ச்சுகீசியரை தோற்கடித்தன. இப்போரில் அல்மைடாவின் மகன் கொல்லப்பட்டான். அதுக்கப்புறம் டையூல ஒரு போர் நடக்கும். அதுக்கடுத்து என்ன பாத்தீங்கன்னா அல்மைடாவின் மகன் கொல்லப்பட்டான். பின்னர் டையூவில் நடைபெற்ற கடற்போரில் அல்மைடா முஸ்லிம் கூட்டு படைகளை தோற்கடித்தார். சரியா? அடுத்து 1509 போர்ச்சுகீசியரோட ஆசியாவிலேயே கிட்டத்தட்ட கடற்படை மேலாண்மையை கோரினார்கள் கொடுத்திருப்பாங்க. அவர் கடற்படை மேலாண்மை கோரினது மட்டும் இல்லாம அல்மைடாவும் பாத்தீங்கன்னா 1509ல எகிப்திய வியாபாரிகளால கொல்லப்பட்டுருவாரு. அல்மைடாவும் இறந்து போயிருவாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா பிரிட்டிஷ் போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா புதிய ஆளுநரை நியமனம் பண்றாங்க. அப்படி இந்தியாவுக்கு வந்த இரண்டாவது ஆளுநர் யாரு அப்படின்னா அல்போன்சோ டி அல்புகர்க்கு. சரியா? இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் ஆளுநர் வந்து பிரான்சிஸ்கோ டி அல்மேடா, ரெண்டாவது ஆளுநர் வந்து அல்போன்சோ டி அல்புகர்க்கு. பொதுவா இவங்களோட பேர் முழுசா கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேருடைய அந்த கடைசி இது அல்மேடா, அல்புகர்க்கு அந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்திருப்பாங்க. அதை வச்சு நம்ம போட்டுக்கலாம். சரியா? ஆனா இப்ப ரெண்டு இதுல இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் யாருன்னு கேட்டாங்கன்னா அல்போன்சோ பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. ரெண்டாவது வந்தவர் அல்புகர்க்கு. இந்த அல்புகர்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்தை உண்மையில் நிறுவியவர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல கேட்பாங்க. அப்படி நிறுவியவர் யாருன்னா இந்த அல்போன்சோ டி அல்புகர்க்கு. இவரை பத்தி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இவர் வந்து நிர்வாகமும் சரி பண்ணியிருப்பாரு, அதே மாதிரி பகுதிகளையும் கைப்பற்றியிருப்பாரு, நட்புறவுலையும் நல்ல விஷயத்த பண்ணியிருப்பாரு. சரி, அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1510ல கோவாவை கைப்பற்றுவார். யாருக்கிட்ட அப்படின்னா பிஜப்பூர் சுல்தான். பிஜப்பூர் சுல்தான் பேர் வந்து பாத்தீங்கன்னா யூசுப் அடில் கான். இந்த யூசுப் அடில் கான் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யூசுப் அடில் கான் அவர் வந்து பிஜப்பூர் சுல்தான், அவர்கிட்ட இருந்து 1510ல கோவாவை கைப்பற்றுவாரு. அதுக்கப்புறம் 1511ல மலாக்கா தீவுகளை கைப்பற்றுவார். இது நோட்ஸ் இருக்காது, நீங்க நோட் பண்ணிக்கோங்க. மலாக்கா தீவுகளை கைப்பற்றுவாரு. அடுத்து 1515ல பெர்சியன் கல்ஃப், நான் மேப்ல காட்டுறேன். பெர்சியன் கல்ஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆர்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறைமுகத்தை கட்டியிருப்பாரு. சரியா? பாரசீக வளைகுடாவில் ஆர்மஸ் துறைமுகத்தை கட்டியிருப்பார். சரியா? இது மூணு இவருடைய நிர்வாகம் சம்பந்தமான விஷயம். 1510ல பிஜப்பூர் சுல்தானான யூசுப் அடில் கான் கிட்ட இருந்து கோவா கைப்பற்றுறாரு. 1511ல மலாக்கா தீவுகளை கைப்பற்றுறாரு. 1515ல பாரசீக வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஆர்மஸ் துறைமுகத்தை என்ன பண்றாரு, கட்டுறாரு. சரியா? இது மட்டும் இல்லாம விஜயநகர பேரரசோட நட்பு ஒப்பந்தம் வச்சுக்கிறாரு. போர்ச்சுகீசிய போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்திய பெண்களை திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்ற விஷயத்தை ஊக்குவிச்சிருப்பார். ரொம்ப முக்கியம். இந்திய பெண்களை திருமணம் செய்வதை ஊக்குவித்தவர் யாருன்னு கேட்பாங்க, இவர் தான். சரி, அதேனால போர்ச்சுகீசியர்கள் அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா யாரு? அல்போன்சோ டி அல்புகர்க்கு. அது மட்டும் இல்லாம விஜயநகர பேரரசு கூட நட்புறவு மேம்படுத்தியிருப்பாரு. இது இல்லாம இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்கறாங்க அப்படின்னா சதி என்னும் உடன்கட்டை எனும் பழக்கத்தை ஒழிக்க பாடுபட்ட போர்ச்சுகீசியர் யாருன்னா இவர் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேற யாருமே நம்ம வில்லியம் பெண்டிங் பிரபு தான் சதியை ஒழிச்சாருன்னு பார்த்தா அது 1829. இவர் வந்து 1509ல இருந்து 1515 முதன் முதல்ல சதி ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டவர் யாருன்னா இந்த அல்போன்சோ டி அல்புகர்க்கு. சோ இதுல இவர்கள ரொம்ப முக்கியமான டேட்டா. உண்மையில் நிறுவியவர் யாருன்னு கேட்பாங்க. பிஜப்பூர் சுல்தான் கிட்ட இருந்து 1510ல யூசுப் அடில் கான் கிட்ட இருந்து கோவா கைப்பற்றி இருப்பாரு. அதுக்கப்புறம் 1515ல பாரசீக வளைகுடால ஆர்மஸ் துறைமுகத்தை கட்டியிருப்பாரு. 1511ல மலாக்காவை கைப்பற்றிருப்பாரு. இந்திய பெண்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம், அதாவது போர்ச்சுகீசியர்கள் இந்திய பெண்கள் திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருப்பாரு. விஜயநகர பேரரசு கூட நட்பு ஒப்பந்தம் வச்சிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் சதி என்னும் உடன்கட்டை அதை வந்து ஒழிக்கிறதுக்காக போராடி இருப்பார். இது இவரை பத்தின முக்கியமான டேட்டாஸ். இது எல்லாமே கொஸ்டின்ஸ், ரொம்ப நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நினோடி குன்கா. நினோடி குன்கா அப்படின்றது பாத்தீங்கன்னா இவரை பத்தி டேட்டால பெருசா தேவையில்ல, நமக்கு இந்த இது மட்டும் பார்த்தா போதும். சரியா? நினோடி குன்கா அப்படின்றது அல்புகருக்கு பின்னாடி கொஞ்சம் வருஷம் கழிச்சு போட்டிருப்பாங்க. இடையில நிறைய ஆட்கள் வருவாங்க, முக்கியத்துவம் இல்லாதனால அவங்கள பத்தி நமக்கு டேட்டா கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்து நினோடி குன்கா அப்படின்றவர் பாத்தீங்கன்னா இந்த தலைநகரம் ஆல்ரெடி சொன்னா கோவா வந்து போர்ச்சுகீசியர்களுக்கு ஃபர்ஸ்ட் தலைநகரம். அதுக்கப்புறம் 1530ல உங்களுடைய தலைநகரம் எது அப்படின்னா கோவா. ஃபர்ஸ்ட் கொச்சின் இருக்கும், கொச்சின்ல இருந்து கோவாக்கு மாத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் சில இடங்களை கைப்பற்றினது கொடுத்திருப்பாங்க. 1534ல குஜராத் பகதூர் ஷா கிட்ட இருந்து பசின் பகுதியை கைப்பற்றிருப்பாங்க. 1537ல டையூவை கைப்பற்றிருப்பாங்க. அப்புறம் குஜராத் உள்ளூர் தலைவர்கிட்ட இருந்து பாத்தீங்க அப்படின்னா டாமனை கைப்பற்றிருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னோம், இந்தியா விட்டு கடைசியா போனவங்க யாரு அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள். இவங்க கிட்ட கடைசியா போகும்போது இருந்த இடம் கோவா, இந்த டையூ அண்ட் டாமன், இது தாத்ரா நாகர் ஹவேலி, இந்த இடம் மட்டும் தான் கடைசியா இருந்திருக்கும். அதை இந்தியர்கள் கிட்ட விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியா விட்டு போயிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த போர்ச்சுகீசியருடைய சும்மா எக்ஸ்ட்ரா கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த கண்டென்ட் இங்க கொடுத்துருப்போம், பார்ப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய சாகுபடி முறையை இவங்க தான் அறிமுகப்படுத்திருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்தியால கரும்பு சாகுபடி, புகையிலை சாகுபடி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் இதெல்லாம் இந்திய பயிர்களே கிடையாது. இதை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் தான் சாகுபடி பண்ணாங்க. இதுல முக்கியமானது ஃபர்ஸ்ட் இவங்களுடைய மற்ற இடங்கள் கொடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இடம் கோவா, டயூ, டாமன், சால்செட், பசின், சவுல், பம்பாய் இந்த பகுதியெல்லாம் அவங்க கைப்பற்றதுல வெற்றி பெற்றதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் வங்க கடற்கரையில ஹூக்ளி, சென்னை கடற்கரையில சாந்தோம் இந்த பகுதியெல்லாம் இவங்க கட்டுப்பாட்டுல இருந்த பகுதிகள். இது ரொம்ப முக்கியம் என்னன்னா புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள் யாருன்னு கேட்பாங்க. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா போர்ச்சுகீசியர்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கிறிஸ்துவ சமயம், அதாவது பிரான்சிஸ் சேவியர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், அவரை இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா கத்தோலிக்க கிறிஸ்துவ சமயத்தை இந்தியாவில அறிமுகப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமா இருந்திருப்பாரு. அதனால கிறிஸ்தவ மதத்தை இந்தியாவில் முதன்முறை அறிமுகப்படுத்தியவர்கள் யாரு அப்படின்னா இந்த போர்ச்சுகீசியர்கள் தான். சரியா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது 1556ல கோவால ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவியிருப்பாரு. சரியா? போர்ச்சுகீசியர்கள் அச்சுக்கூடம் எப்போது நிறுவப்படுதுன்னு கேட்பாங்க. கோவால எப்போது நிறுவப்படுதுன்னா 1556. ரெண்டாவது 1563ல இந்த அச்சுக்கூடம் ஓபன் பண்ணியாச்சு இல்லையா? அப்ப அங்க என்ன பண்ணாங்கன்னா இந்திய மருத்துவ தாவரங்கள் அப்படின்ற பேர்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க அதை பிரிண்ட் பண்ணி வெளியிட்டிருப்பாங்க. சரியா? அந்த அதோடைய குறிப்புகளை பத்தி பிரிண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 17ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர் அதிகாரம் படிப்படியாக வீழ்ச்சி அடைஞ்சதுன்னு கொடுத்திருக்காங்களே. 17ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர் அதிகாரம் படிப்படியாக வீழ்ச்சி அடைந்தது. அதுக்கப்புறம் யாருக்கிட்ட டச்சு கிட்டையும் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. 1739ஆம் ஆண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் கோவா, டையூ, டாமனோட நின்று போனது. சரியா? இது மட்டும் தான், இந்த மூணு இடம் மட்டும் தான் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். மீதி எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த டச்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் இவங்ககிட்ட இழந்துருவாங்க. இன்னொன்னு என்னன்னா இதுக்கப்புறம் எல்லா ஐரோப்பியர்களும் இவங்க கூட சண்டை போட மாட்டாங்க. அதனால 1961 வரைக்கும் இந்தியாவில இருந்துட்டு கடைசியா போவாங்க. இதுக்கிடையில என்ன ஆகும்னா 1565 டைம்ல 1565ல இந்த போர்ச்சுகல் அப்படின்ற நாடு ஸ்பெயின் கட்டுப்பாட்டுல போயிடும். சரியா? போர்ச்சுகல் வந்து ஸ்பெயின் கட்டுப்பாட்டுல போனதுனால ஸ்பெயின் என்ன பண்ண மாட்டாங்க, போர்ச்சுகல் வேற நாட்டுல வணிகம் பண்ணுவதை ஊக்குவிக்க மாட்டாங்க. அதனால போர்ச்சுகீசியரோட அதிகாரம் இதோடய நின்று போயிடும். சரியா? இதோட நம்ம டச்சுக்காரர்களும் சேர்த்து பார்த்துடலாம். டச்சுக்காரர்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் கொஞ்சம் தான் டேட்டா இருக்கும், நான் கடகடன்னு சொல்லிடுறேன். பட் டச்சுக்காரர்கள் பொதுவாக ஒரு அரசர்கள் ஒரு நாட்டை பத்தி பார்க்கும்போது நம்ம என்ன சொன்னோம், அவங்களுடைய எங்க வந்தாங்க, ஃபர்ஸ்ட் வருகை தந்த வருஷம், அவங்களுடைய தலைநகரம், அதுக்கப்புறம் அவங்க பத்தின முக்கியமான டேட்டா. சரியா? அதுக்கப்புறம் அவங்க எப்ப கடைசியா போனாங்கன்னு சொல்லி பார்ப்போம். டச்சுக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில அவங்க எந்த நாட்டுல இருந்து வந்தான்னு கேட்பாங்க. நெதர்லாந்து அப்படின்ற நாட்டுல இருந்து வந்தவங்க. டச்சுக்காரர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்கன்னா நெதர்லாந்து அப்படின்ற கண்ட்ரில இருந்து வந்தவங்க. சரியா? நெதர்லாந்து எந்த வருஷம் வந்தாங்க? 1602ல இந்தியாவுக்கு வந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், எந்த கம்பெனி வந்தாலும் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிழக்குல இருக்கனால. அப்ப டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்டு எங்க வந்தாங்கன்னா இந்தியாவுக்கு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் எதுனா மசூலிப்பட்டினம். 1605ல இப்போ இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா மசூலிப்பட்டினத்துல முதல் வர்த்தக மையம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய முதல் தலைநகரம் எது அப்படின்னா புலிக்காடு. புலிக்காடு அல்லது பழவேற்காடு அப்படின்னு சொல்லுவோம். பழவேற்காடு அல்லது புலிக்காடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வர்த்தக மையமா இருக்கும். சரியா? இவங்களுடைய முக்கியமான விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கிட்ட இருந்து அம்பாயினாவை கைப்பற்றதான் சொல்லியிருப்பாங்க. இந்தோனேசியா தீவில் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நான் பின்னாடி சொல்றேன் எந்த காரணம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இவங்களுடைய தலைநகரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பழவேற்காடு இருக்கும். ரெண்டாவது 1690ல கோவாவை கைப்பற்ற இது நாகப்பட்டினத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இவங்களோட தலைநகரம் நாகப்பட்டினத்துக்கு மாத்திடுவாங்க. அப்போ போர்ச்சுகீசியருடைய டச்சுக்காரருடைய முதல் தலைநகரம் வந்து பாத்தீங்கன்னா பழவேற்காடு அல்லது புலிக்காட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் 1690ல அவரோட தலைநகரம் எங்க மாற்றப்பட்டது? நாகப்பட்டினத்திற்கு மாற்றப்பட்டது. சரியா? இவங்களுடைய முக்கியமா இவங்க வர்த்தகத்துல ஈடுபட்டது வந்து பாத்தீங்கன்னா பட்டு, பருத்தி, இண்டிகோ. இண்டிகோன்றது ஒரு வகையான சாய செடி. சரிங்களா? அடுத்து அரிசி, அபினி. அபினின்றது நமக்கு தெரியும், புகையிலை பொருட்கள் சொல்லுவோம். அந்த பொருட்கள் எல்லாமே ஏற்றுமதி பண்ணாங்க. இது வந்து இவங்க இது இல்லாம கருப்பு மிளகு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் ஏற்றுமதி பண்ணாங்க. இவங்க இதுல ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்பாயினா. நம்ம ஆல்ரெடி இங்க கொடுத்திருந்தாங்க இல்லையா, இந்தோனேசியால இருக்கக்கூடிய தீவுகள், அங்க வந்து அம்பாயினாவை கைப்பற்றிருப்பாங்க. இந்த அம்பாயினால ஒரு கொலை நடந்திருக்கும். அம்பாயினா படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாயினா படுகொலையுடன் தொடர்புடையவர்கள் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த போர்ச்சுகீஸ் டச்சுக்காரர்கள். டச்சுக்காரருடைய முக்கியமான டேட்டால முக்கியம் இங்க இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ட்ரேட் சென்டர்ஸ் கொடுத்திருப்பாங்க. பழவேற்காடு, சூரத், சின்சுரா, காசிம் பஜார், பாட்னா, நாகப்பட்டினம், பாலசோர், கொச்சின், இந்த இடங்கள்லாம். ஸோ இதெல்லாம் மெமரி பண்ண அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டரும் வர்த்தக மையம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அதுக்கடுத்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு இவங்களுக்கு அடிக்கடி சண்டை நடந்துட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு இடத்துல சண்டையில சில இடங்களை இழந்துருவாங்க. கடைசியா மொத்தத்தையும் ஆங்கிலேயர்கிட்டே வித்துட்டு இந்தியா விட்டு வெளியே போயிருவாங்க. சரியா?
இப்ப ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி 17ஆம் நூற்றாண்டு முழுவதும் டச்சு மற்றும் போர்ச்சுகீசியர்களே போட்டியா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நிலை 1623 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அம்பாயினா படுகொலை அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல கேட்பாங்க. 1623ல டச்சுக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா அம்பாயினால 10 ஆங்கிலேய வியாபாரிகள், 9 ஜப்பானிய வியாபாரிகள், மொத்தம் 19 பேர். இந்த 19 பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா கொடூரமா கொலை பண்ணிடுவாங்க. எங்க அப்படின்னா அம்பாயினால. இதை தான் அம்பாயினா படுகொலைன்னு சொல்லுவாங்க. அம்பாயினா படுகொலையில் தொடர்புடையவர்கள் யாருன்னு கொஸ்டின் இருக்கும். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து டச்சுக்காரர்கள். சரியா? இயர் வந்து 1623. சேம் இது ஒரு சின்ன டேட்டா. 1613ல வந்து இவங்களுடைய முதல் கோட்டை கெல்ட்ரியா கோட்டை பழவேற்காடுல கட்டியிருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அது கொஸ்டின்ல கேட்கறாங்கன்னா அது அப்படியே 10 வருஷத்துக்கு முன்னாடி. சரியா? கெல்ட்ரியா கோட்டை முதல் முதல் எப்போது கட்டப்பட்டது அப்படின்னா 1613. எங்க கட்டப்பட்டதுன்னா பழவேற்காடு. யாரு கட்டினா டச்சுக்காரர்கள். டச்சுக்காரருடைய மிகப்பெரிய அதிகார மையம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த பழவேற்காடு அல்லது புலிக்காட்டுன்னு சொல்லுடைய முதல் வணிக தளம், அங்க முதல் தலைநகரம், அங்க கட்டப்பட்ட கோட்டை தான் இந்த கோட்டை. சரியா? அதுக்கப்புறம் டோட்டலா தொடர்ந்து போர்கள் நடந்துட்டே இருக்கும். அப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பெட்ரா அப்படின்ற போர் கொடுத்திருக்காங்க. பெட்ரா போர் 1759 ஆங்கிலேயருக்கு உங்களுக்கு கிட்ட நடக்கும். ஆங்கிலேயர் வந்து டச்சுக்காரர்கள் தோற்கடிச்சிருவாங்க. அப்படியே ஒண்ணு ஒண்ணா இது பண்ணி 1795ல மொத்த பகுதி என்ன பண்ணுவாங்கன்னா பிரிட்டிஷ் கிட்ட இழந்துருவாங்க. சரியா? இழந்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரிட்டிஷ் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஆல்ரெடி சொன்ன அம்பைனா இந்தோனேசியா சைட்ல வந்து இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, வர்த்தகம் வச்சிருக்கனால இவங்க இருக்கிற எல்லா பகுதியும் ஆங்கிலேயர்ட்ட ஒப்படைச்சிட்டு எங்க போயிருவாங்கன்னா இந்தோனேசியா சைடு போயிருவாங்க. இப்ப இவங்களை பத்தினா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சில டேட்டாஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் பாத்துக்குவோம். தமிழ்நாட்டுல டச்சுக்காரர்கள் முதல் முதல்ல 1502ல தான், 1502 இல்ல 1602 புக்ல இதை மட்டும் திருத்திக்கோங்க. 1602 அவங்க தான் முதல் முதல்ல இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வரும்போது எங்க வந்தாங்கன்னா பழவேற்காட்டுக்கு வந்தாங்க. சரியா? இது இல்ல, இது தப்பு. 1602 பழவேற்காட்டுக்கு வரும்போது என்ன ஆகும்னா பழவேற்காட்டுல அவங்களுடைய முதல் தலைமையிடம் எதுன்னு சொன்னோம், பழவேற்காடு அல்லது புலிக்காடுன்னு சொல்லியிருப்போம். அங்க அவங்க கட்டின கோட்டை தான் கெல்ரியா கோட்டை அல்லது ஜெல்ரியா கோட்டைன்னு கொடுத்திருப்பாங்க. கெல்ரியா அல்லது ஜெல்ரியா, இது ரெண்டும் ஒண்ணுதான். சரியா? இந்த கோட்டை உங்களுடைய மிகப்பெரிய அதிகார மையத்தின் இருப்பிடமா இருந்திருக்கும். இது இல்லாம டச்சுக்காரர்கள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அடிமை வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய காலகட்டத்துல செய்யப்படுது அடிமை வியாபாரம், அது வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வைரம் மேற்கத்திய நாடுகளுக்கு ஏற்று செய்யக்கூடிய வைரங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய முக்கியமான இடமா எது இருந்துச்சு அப்படின்னா இந்த பழவேற்காடுல கூடிய கெல்ரியா கோட்டை இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து நாகப்பட்டினம், புன்னைக்காயல், பரங்கிப்பேட்டை, கடலூர் மற்றும் தேவனப்பட்டினம் ஆகிய டச்சுக்காரர்கள் கோட்டைகள் மற்றும் கைப்பற்றிய பகுதிகளான்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுடைய கோட்டைகள் கைப்பற்றின இடங்கள். அப்ப டச்சுக்காரர்கள் பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் வந்து அவங்க எப்ப இந்தியாவுக்கு வந்தாங்க, 1602. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரேட் சென்டர் வந்து மசூலிப்பட்டினம் 1605, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அவங்களுடைய தலைமையிடம் 1602ல நம்ம ஆல்ரெடி சொன்ன பழவேற்காட்டுல அவங்க வந்தாங்க. பழவேற்காடு அல்லது புலிக்காட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கேபிட்டல். சரியா? முதல் தலைமையிடம் எது அப்படின்னா இந்த பழவேற்காடு. அதுக்கப்புறம் 1690ல நாகப்பட்டினத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் கேபிட்டல் என்ன ஆயிடுச்சுன்னா நாகப்பட்டினத்துக்கு மாறிடுச்சு. சரியா? இதுக்கப்புறம் இதுல ரொம்ப முக்கியமானது 1613 கெல்ட்ரியா கோட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தோம், கெல்ட்ரியா ஃபோர்ட். அடுத்து 1623 அம்பாயினா படுகொலை. சரியா? அம்பாயினா படுகொலை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் ஐரோப்பிய இது டச்சுக்காரர்கள் பத்தின டேட்டாஸ். மீதி இருக்கிறது வந்து அடுத்த பார்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.